இணையத்தில் இணைந்திருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மீன லக்னம், மீன ராசி, அதோடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், பலம் என்ன, பலவீனம் என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தொடர்ந்து நான் போடக்கூடிய ஜோதிட தகவல் செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டு இருக்கும். இந்த மீனம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவம்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து 12வது லக்னமாக, கடைசி லக்னமாக வரக்கூடியது மீனம். மேசத்தில் தொடங்கி மீனத்தில் முடியும். மீனங்கிறது 12வது லக்னம். இது வந்து குருவுடைய வீடு, மோட்ச வீடுன்னு சொல்லுவாங்க 12. அது குருவுடைய வீடு. இது இங்கே குரு ஆட்சி பெற்றாரு. சுக்கிரன் வந்து உச்சம் பெறக்கூடிய அமைப்பில் இருக்காரு, உச்சம் பெறக்கூடிய ராசி. புதன் நீசம் அடையக்கூடிய ராசி. இந்த ராசியில பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்துடைய பூரட்டாதி நட்சத்திரத்துடைய கடைசி பாதம், ஒரு பாதம் இங்கே வரும். சனியுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் முழுமையாக இங்கே இருக்கும். புதனுடைய ரேவதி நட்சத்திரம் இங்கே இருக்கும். இந்த ராசியை பொறுத்தவரை ஒரு நீர் ராசி, இது ஒரு பெண் ராசி, இது ஒரு உபய ராசி. இயற்கையாக அந்த ராசியுடைய குணாக அமைப்புகளை பொறுத்தவரை இவங்களுக்கு தெய்வ வழிபாடுகள்லையும் ஆச்சார அனுஷ்டானங்கள்லையும் அதிகம் ஈடுபாடு இருக்கும். தெய்வ வழிபாடு இருக்கும். புராண இதிகாச கதைகள் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் அதிகம் இருக்கும். கலை இலக்கியங்கள் அது சம்மந்தப்பட்ட பக்தி கலை இலக்கியங்களில் ஆர்வம் அதிகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நேர்த்தியாக வந்து உடை உடுத்தவும் அலங்காரம் செய்து கொள்வதற்கும் ஆடை அழகு ஆபரணங்கள் சேர்க்கையும் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதுலேயும் இரட்டை சிந்தனை இவங்களுக்குள்ள இருக்கும் கண்டிப்பாக. இது ஒரு, ஏன்னா உபயராசியான 4 ராசிகளில் இது ஒரு ராசி. எதுலேயும் வந்து இரண்டு சிந்தனைகள், இரண்டு யோசனைகளோடு தான் இருப்பாங்க. எந்த ஒரு காரியங்கள்லையும் இரட்டை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருப்பாங்க. இவருடைய பேரும் கூட பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இரட்டை பேர்களில் அதிகம் அமையும். அதுவும் போக வீட்டில் வச்ச பேர் ஒன்றா இருந்தாலும் கூப்பிடக்கூடிய பேர்கள் வந்து அழைக்கக்கூடிய பேர்கள் ஒன்றா இருக்கும். ரிக்கார்டில் ஒரு பேராக இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இவங்களுக்கு பெரும்பாலும் அமைகிற அமைப்பு இருக்குது. இவருடைய பேச்சு மூலம் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஆனால் அப்பைக்கப்ப பேச்சில் வந்து இவருடைய பேச்சில் கோபம் அதிகம் வெளிப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. வேகம் இருக்கும் பேச்சில். இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரவங்களுக்கு பெரிய பெரிய நண்பர்கள், பெரிய பெரிய துறையில் பிரபலமானவர்களுடைய நட்புகள் எளிதாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். வீடு, நிலப்புலம், வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாத நிலை இருக்கும். அதே போல் ஒன்று வாங்கினாலும் அதை விற்று விட்டு திருப்பி வாங்குற மாதிரி இருக்கும். வீடாக இருந்தாலும் வாகனமாக இருந்தாலும் அதை முதல் முறையாக வாங்கக்கூடிய விஷயங்களை அவங்க வந்து அதை விற்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையினால். பூர்வீகோட அமைப்பை பொறுத்தவரை தாய் வழி தந்தை வழியில் கொஞ்சம் இவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பு பொறுத்து அந்த சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்களுக்கு தந்தை வழியிலையும் தாய் வழியிலையும் ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட வியாதிகள் நோய்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும் அதிகம். உஷ்ண சம்மந்தப்பட்டதுன்னா அந்த உடல் சூடுனால் வரக்கூடிய காய்ச்சல் போன்றவை இந்த விஷயங்கள் அதிகம் ஹெல்த்தில் ப்ராப்ளங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உடல் சோர்வு கொஞ்சம் அடிக்கடி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். பெரும்பாலும் மீனத்துக்கு குளிர்ச்சியை விரும்பக்கூடிய அமைப்பு இயற்கையாக அவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தன்னை வெளிக்காட்டுற அமைப்புகளில் இவங்க வந்து வேகம் காட்ட மாட்டாங்க. பொறுமையாக தான் தன்னை வெளிப்படுத்திக்குவாங்க. பேச்சு நடை உடை பாவனையில் கொஞ்சம் கூச்ச சுபாவங்களோட நடந்துக்குவாங்க. நிறையா வந்து பயணம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு. சுற்றுலா செல்றதா இருக்கலாம், வெளிநாடு வெளிமாநிலம், இப்படி சில காலங்களுக்கு குறிப்பிட்ட சில காலங்களுக்கு இவங்களுக்கு கல்விக்காகவோ வேலைக்காக தொழிலுக்காகவோ வேலைக்காக வியாபாரத்துக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியே போகிற அமைப்பு நிறைய பெரும்பாலும் பலருக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. மீனத்துக்கு குறிப்பிட்ட காலத்திலேயாவது அந்த அமைப்பு ஏற்படும். இயற்கையாக கடல் கடந்து சென்று வணிகம் செய்யக்கூடிய அமைப்பும் படிக்கக்கூடிய அமைப்பும் இந்த மீனத்துக்கு அதிகம் அமையும். அதே மாதிரி பல வருடங்கள் வெளிநாட்டிலேயே வேலை செஞ்சுட்டு அடிக்கடி வந்து போகிற அமைப்பில் உள்ளவங்களுக்கு அமைப்பெல்லாம் இந்த மீனத்தில் அதிகம் பேர் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அல்லது வெளியூர் பக்கத்தில் உள்ள ஊர்களில் போய் தங்கியிருந்து படிக்கிறது, அங்கேருந்து வேலை செய்கிறது அமைப்பு இருக்கும். சொந்த இடத்தை பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் வெளியேற அமைப்பு இருக்கும். இவங்களுக்கு இந்த சளித்தொல்லை, உஷ்ணம் மற்றும் நீர் சம்மந்தப்பட்ட ரெண்டு விஷயங்கள்லையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதில் பிரச்சனை வரும். அதே மாதிரி நண்பர்கள் வகையில் இவங்களுக்கு ஏமாற்றங்கள் வர வாய்ப்புகள் நிறைய உண்டு. நண்பர்கள்ட்ட எச்சரிக்கை இருக்கக்கூடிய ராசிகளில் இது ஒன்று. கணவன் மனைவி உறவு நிலையில் பெரிய இது எதிர்பார்ப்பு வச்சா ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏன்னா இந்த ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ராசியிலே ஏழு கூடியவர்னு சொல்லக்கூடிய புதன் நீசமாகக்கூடிய ராசியாக இது இயற்கையாக இருக்கிறதுனால இவங்க கணவன் அல்லது மனைவி அமைப்புகளில் தேர்ந்தெடுக்கிற அமைப்பில் பெரிய எதிர்பார்ப்புகள் வச்சா தாமதமாகும் திருமணம், அதில் திருப்தி இல்லாத நிலையை கொடுக்கலாம். அதனால் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஏதோ ஒரு வகையில் வந்து படிப்பு, கல்வி, செல்வாக்கு ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் மைனஸ் உள்ள அமைப்புகளில் பெரும்பாலும் மீனத்துக்கு அமைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த உறவு நிலையில அடிக்கடி சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டு விலகிற அமைப்பில் தான் இருக்கும். திருப்தி இல்லாத ஒரு அமைப்பில் போகும். அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் மீன லக்னமாக ராசியாக இருந்துச்சுன்னா ஏழாம் அதிபதி புதனுடைய அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா பெரிய பாதிப்பு இல்லை. அது இல்லைன்னா அந்த சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டு விலகும்.
நகை ஆபரணம் பொருட்கள் சம்மந்தப்பட்டதில் அணிகலன்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுகளில் வந்து உங்களுக்கு இந்த மீன லக்னம் மீனராசிக்காரவங்களுக்கு அடிக்கடி தொலைந்து போகிறது அல்லது அதில் பொருள்கள் சேதாரமாகிற அமைப்புகள் ஏற்படும். அதில் கவனமாக இருக்கணும். அந்த அமைப்பு தான் இவங்களுக்குள்ள மைனஸு. அதுக்கு அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா தங்களுடைய பேச்சுக்கள் மூலம் இவங்க வந்து உத்தியோகம் செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது இந்த வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு நல்லாயிருக்கும். உத்தியோகம்னாலும் லெக்சர் உத்தியோகம், அதே மாதிரி பாடம் நடத்தக்கூடிய வாத்தியார், இந்த போல் பேச்சின் மூலமாக வந்து செய்யக்கூடிய பேசி சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்ன்றது வக்கீல் தொழிலாக இருக்கும். அதே மாதிரி இந்த தரகர் அமைப்புகள் உள்ளது. அதே போல் வியாபாரிகள், லெக்சர், வாத்தியார், இந்த அமைப்புகள் பணிகள்லாம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கைகூடி வரும். அந்த இதில் அந்த அது சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமைஞ்சால் சிறப்பாக இருக்கும். அதுதான் அதிகம் அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்கள், அதை நேரடியான அரசு வேலைகளுக்கு போகிற முயற்சி எடுப்பாங்க, எடுத்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வேலைகள் அமைகிறது இவங்களுக்கு இயற்கை அமையும். அது நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் வந்து இவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு இயற்கையாக இருக்கும். அதே போல் இள வயசுலேயே வந்து படிக்கும்போதே சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் இவர்களுக்குள்ளே இருக்கும். அதை செயல்படுத்தி காட்டுவாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வியாபாரம் அல்லது தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இவங்ககிட்ட இயற்கையாக இருக்கும். அதே நேரம் செலவுகள் அதிகம் செய்யக்கூடிய ராசியாக இது இயற்கையாக இருக்கும். எவ்வளவு பொருளாதார அமைப்புகள் வந்தாலும் அதற்குரிய அளவுக்கு இவங்க வந்து செலவு ஆடம்பரமாக செய்யக்கூடிய, சொகுசாக செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இப்படி பல்வேறு வகைகளில் வந்து இவங்களுடைய விஷயங்கள் உண்டு. அதே நேரத்தில் இவர்களுக்கு லாபம் வரும்போது திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அதிகம் ஏற்படும். காரணம், இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து 11ல தான் நீசம் அடைகிறார். அப்போது இவர்களை வெற்றி மேல் வெற்றி பெறும்போதும் அதே போல் பல லாபங்களை ஒரு தொழில்கள் அடையும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். மறைமுக நேர்முக எதிரிகள் இவர்களால் தொல்லை உண்டு. நம்பிக்கை உரியவர்களே வந்து இவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அதுக்காக எல்லாருமே வந்து இந்த மீன ராசிக்காரங்க பயப்பட வேண்டியதில்லை. அந்த அமைப்பு ஜாதக ரீதியாக வலுப்பெறாமல் இருக்கிறது, ஏழாம் அதிபதி வலுப்பெறாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு புதனுடைய அமைப்பு. அதே மாதிரி லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்கணும், அது ஒரு மெயினான விஷயம். அந்த வகையில் இருக்கும்போது இந்த கூட்டு தொழிலில் கவனமாக இருக்கணும் இந்த ராசியை பொறுத்தவரை. அதே போல் இந்த தொழில் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய கூட்டு தொழிலில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் வகையில் அவரோடு சேர்ந்து தொழில் செய்கிற அமைப்போ அல்லது அவர்கள்ட்ட பணம் கொடுக்குற அமைப்போ கவனமாக இருக்கணும். உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அந்த அமைப்பில் இந்த மீன லக்னத்துக்குள்ள பிரச்சனைகள்ல அது ஒன்று. திருமண வாழ்க்கையில் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருக்கிறதும் நல்லது.
இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் மீனத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆக இருந்தாலும், ராசி மண்டலத்தில் 12வது ராசியாக இருந்தாலும், ராசி சக்கரத்தில் அந்த குரு பகவான் ஆட்சி பெறக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உச்சமாகக்கூடிய ராசி அது இருக்கிறதுனால ஆடம்பர செலவுகள், சொகுசாக வாழக்கூடிய தன்மை இதெல்லாம் வந்து இயற்கையாக இவங்களுக்கு ஏற்படும். அதனால் கடன் வாங்கியாவது சொகுசான அமைப்பில் இருக்குது. அதே போல் அந்த சொகுசு வாழ்க்கைக்காக அதிகம் உழைக்கிற அமைப்பு, இப்படி அமைப்புகள்லாம் பெற்ற ராசி அது இருக்குது. அதனால் பலருக்கும் உதவக்கூடிய, பலருக்கும் நட்பு பாராட்டக்கூடிய, எளிதில் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு ராசி அந்த ராசி இருக்குது. அதனால் இந்த ராசிக்காரர்கள் பலருக்கு வழிகாட்டியாக இருந்து தாங்களும் வாழ்வில் முன்னேறக்கூடிய அமைப்பில் உள்ள ராசி அந்த மீன் இருக்கிறதுனால சில நான் முன்பே கூறின சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கொடுக்குற அமைப்பில் இருக்காது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் வேலை வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இவருடைய திறமை வளர்க்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக அது ரெண்டுமே தேடி வரும். ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள், வியாபாரங்கள், அதே போல் பல பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இவங்க உருவாகிற அமைப்பு இருக்குது. இவர்கள் ஜாதகத்தில் இந்த லக்னத்தை அமைந்து இல்லை இந்த ராசி அமைந்து இந்த குருவுடைய அமைப்பு சிறப்பாக இருந்தால் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ராசிகளில் இந்த மீனம் ஒன்றாக இருக்குது நம்மளுடைய. நன்றி. நாம் அடுத்து மற்ற ஜோதிட ரீதியான பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.